ஹாய், 2 டைம்ஸ் ஃபாஸ்ட்டாக உங்களோட ஃபேஸில் இருக்கிற டார்க் ஸ்பாட், டல்னஸ், pigmentation எல்லாம் குறையும்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? ஸோ கண்டிப்பாக நம்பி தான் ஆகணும். இன்றைக்கி நம்ம அந்த மாதிரி ஒரு ரொட்டீன் அண்ட் பவர் பேக்கான இன்க்ரீடியண்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இது ஆல்ரெடி நிறைய பேருக்கு யூஸ் பண்ணிட்டு இருந்திருக்கலாம், தெரிஞ்சிருக்கலாம். பட் ஆனால் இது ஒரு நியூ வெர்ஷனில் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். ஸோ சிம்பிளி ஜெய்ஸ்லேருந்து நான் உங்கள் Jayshree. Skin care, hair care, weight loss and makeup related வீடியோஸ்லாம் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணி விட்டுடுங்க. நான் போடுற வீடியோஸ் ரெகுலராக உங்களுக்கு வரும். ஸோ இப்போ வந்து ரெய்னி சீசன் சொல்கிறதா என்ன சீசன் சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. பட் ஆனால் வந்து வெளியில் நம்பி போக முடியல, ஒரே அனத்தலாக இருக்குது. பார்த்தீங்கன்னா நம்ம வெயில் இல்லைன்னு நினச்சிட்டு நம்ம போவோம், ஆனாலும் வந்து நம்ம ஸ்கின்னை பயங்கரமாக tan பண்ணி விட்டுடுது. அதுவும் இல்லாமல் இந்த வெக்கேஷனில், சம்மர் வெக்கேஷனில் நல்லா ஊரை சுற்றி சூப்பராக tan ஆகிருந்திருப்போம், சொல்லவே தேவையில்ல. அந்த அளவுக்கு முகம் வந்து பழைய மாதிரி இல்லாமல் ஒரு மாதிரி டேனிங்காக தெரியும். ஸோ அந்த டேனாக இருக்கட்டும், உங்கள் ஃபேஸில் இருக்கிற டார்க் ஸ்பாட்டாக இருக்கட்டும், அதுவும் இல்லாமல் டல்லாக Uneven ஸ்கின்னாக இருக்குனாலும் இந்த ஒரு ரொட்டீனை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ஸோ ஆல்ரெடி நம்ம வந்து இந்த சீரம் நம்ம வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். பட் ஆனால் அது யூஸ் பண்ணி சில பேருக்கு என்னோட ஸ்கின் டார்க் ஆகுற மாதிரி இருக்குது அப்படின்னு வந்து கமெண்ட்ல ஒரு 2-3 பேர் வந்து என்கிட்ட சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக நம்ம அதே இன்க்ரீடியண்ட்டை எதில் யூஸ் பண்ணலான்னு தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். எந்த ஒரு ரொட்டீனை பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களோட ஸ்கின் வந்து ரொம்ப ஆயிலியாக இருக்குது, ரொம்ப அழுக்கு இருக்குது, ரொம்ப நிறையா நீங்கள் வெளியிலலாம் போகிற வேலை இருக்குது, வெயிலில் போகிற வேலை இருக்குது அப்படின்னா உங்களோட ஸ்கின்னை இன்னும் நல்லா என்ஹான்ஸ் பண்ணி காட்டுறதுக்கு கண்டிப்பாக இந்த ஒரு ஸ்டெப்பை வந்து நீங்கள் கண்டிப்பாக உங்கள் ரொட்டீனில் சேர்த்துக்கோங்க. ஸோ கார்னியர் மிசலர் வாட்டரை யூஸ் பண்ணி உங்களோட ஃபேஸில் இருக்கிற எக்ஸஸ் அழுக்கு, ஆயில் எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா ரிமூவ் பண்ணுறது ரொம்ப முக்கியம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கார்னியர் மிசலர் வாட்டரில் தான் பண்ணணுமான்னு இல்லை. ஸோ சிம்பிள் பிராண்டில் இதே மாதிரி மிசலர் வாட்டர் இருக்குது, பயோடெர்மா பிராண்டில் மிசலர் வாட்டர் இருக்குது. ஸோ கார்னியர்லையும் இந்த பிங்க் பாட்டில் இருக்கிறத வாங்கிக்கோங்க. ஸோ ஆயில் இன்ஃப்யூஸ்டு தயவு செஞ்சு வாங்காதீங்க. ஆயில் இருக்கிற எந்த ப்ராடக்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆயிலி ஸ்கின், காம்பினேஷன் ஸ்கின்னுக்கு செட்டே ஆகாது. ஈவன் உங்கள் ஸ்கின் acne ப்ரோனாக இருந்தாலும் செட் ஆகாது. ட்ரை ஸ்கின்னுக்கு மேபி செட் ஆகலாம், சம்டைம்ஸ் செட் ஆகாமல் போகலாம். ஸோ அதுக்கு தான் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத இந்த மிசலர் வாட்டரை யூஸ் பண்ண சொல்கிறேன். இந்த மாதிரி நம்ம ஒரு ஸ்டெப்பை வந்து ஸ்கிப் பண்ணிட்டு டைரெக்டாக ஃபேஸ் வாஷ் பண்ணும்போது என்ன ஆகும்னா அது வந்து நம்ம மேலோட்டமாக இருக்கிற அழுக்கை மட்டும்தான் வந்து நம்ம க்ளீன் பண்ணுறோம். பட் போர்ஸ்குள்ளே இருக்கிற அழுக்கு அது எப்பயுமே நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாத ஒன்று. ஸோ அதை நம்ம வந்து அப்படியே விட்டுடுறோம். அந்த மாதிரி அழுக்கு நிறையா போர்ஸ்குள்ளே சேர்ந்து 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 ஒரு டைமுக்கு மேலே என்ன ஆகும்னா டெட் ஸ்கின் செல்ஸ் நிறையா பில்டப் ஆகி அந்த போர்ஸ் கூட டர்ட் எல்லாம் சேர்ந்து ஆக்னியாக வரும். டெய்லிக்குமே நம்ம வந்து சன்ஸ்க்ரீன் எல்லாம் யூஸ் பண்ணுறோம். கட்டாயம் வந்து மிசலர் வாட்டரை யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணுறதுக்கு வழியை பாருங்கள். சொல்கிற மாதிரி வீட்டில் இருக்கும்போது எந்த மேக்கப்புமே நான் போட மாட்டேன். ஸோ இதுதான் அதுக்கு ப்ரூஃப். என்னோட மார்னிங் 4 மணிக்கு எந்திரிச்சேன். ஸோ அப்போ நான் சன்ஸ்க்ரீன் போட்டது, அதுக்கப்புறத்துலேருந்து இன்னும் ஒன்றும் போடலை. அந்த அழுக்கு தான் இது. சப்போஸ் நான் ஃபவுண்டேஷன் இல்லை காம்பேக்ட் பவுடர்லாம் போட்டேன்னா இது ஒரு மாதிரி ப்ரௌனிஷ் டின்ட்டில் இருக்கும். ஸோ அதெல்லாம் இல்லை பாருங்கள். ஸோ அவ்வளோதான். எந்த ஸ்டெப் பண்ணாலும் பண்ணலனாலும் இந்த ஸ்டெப்பை நான் ஸ்கிப் பண்ணவே மாட்டேன். ஸோ நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து கிளென்சர். ஸோ கிளென்சர்ஸ் வந்து நிறையா பேருக்கு டவுட் இருக்குது, ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணலாமா கிளென்சர்ஸ் யூஸ் பண்ணலாமான்னு. என்னோட பர்சனல் சாய்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ் வாஷில் pH level வந்து அதிகமாக இருக்கும். இப்போ லோக்கல் டிபார்ட்மெண்ட் ஷாப்லலாம் இருக்குது. ஹிமாலயா, இன்னும் நிறையா பிராண்டில் வந்து க்ளீன் அண்ட் கிளியர் இந்த மாதிரி நிறையா பிராண்டில் நம்மளுக்கு வந்து ஃபேஸ் வாஷ் எல்லாம் கிடைக்கிது. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா பிஹெச் லெவல் அதிகமாக இருக்கும். அது எல்லா ஸ்கின்னுக்கும் செட் ஆகாது. சென்சிட்டிவ் ஸ்கின்னாக இருக்குது, உங்கள் ஸ்கின் acne வர ஸ்கின்னாக இருக்குன்னா சுத்தமாக செட்டே ஆகாது. அது இன்னும் இன்ஃப்ளமேஷனாக அதிகம் தான் பண்ணிவிடும். பட் கிளென்சர்ஸ் அப்படி கிடையாது. உங்கள் ஃபேஸில் ரொம்ப ஜென்டிலாக இருக்கும், ரொம்ப மைல்டாக இருக்கும். ஸோ அதனால தான் வந்து நான் மோஸ்ட்டாக கிளென்சர்ஸ் ப்ரிஃபர் பண்ணுறது. அதுவும் வந்து டெர்மட்டாலஜி டெஸ்டட் ப்ராடக்ட்ஸ் மட்டும்தான் நம்ம சேனலில் மோஸ்ட்டாக வரும். அதையும் தாண்டி போகிற வர ப்ராடக்ட்டு, இந்த கொலாபரேஷன். ஸோ நான் கொலாபரேஷன்லாம் பண்ணுறதே கிடையாது. எனக்கு இன்ஸ்டாகிராமெல்லாம் வந்து என்னோட பர்சனல், வெரி வெரி பர்சனல் யூஸ்க்கு மட்டும் தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நம்மளோட சேனலில் கொலாபரேஷன் கிடையவே கிடையாது. நான் அந்தளவுக்கு ஒரு பெரிய அப்பாட்டக்கரும் கிடையாது. ஸோ இந்த ஒரு ஃபேஸ் வாஷும் வந்து ட்ரை ஸ்கின் பீப்புள் வந்து யூஸ் பண்ணலாம். என்னோட skin dry sensitive skin. So suppose வந்து எனக்கு மூடுக்கு பொறுத்த மாதிரி நான் ஃபேஸ் வாஷ் வந்து யூஸ் பண்ணுவேன். சம்டைம்ஸ் இந்த ஃபாக்ஸ் ஸ்டைலோடது இந்த ஹைட்ரேட்டிங் கிளென்சர் யூஸ் பண்ணுவேன். இல்லைனா வந்து சிம்பிள் பிராண்டில் இருக்கிற ரெஃப்ரெஷிங் ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணுவேன். சம்டைம்ஸ் வந்து செட்டஃபில் யூஸ் பண்ணிகிட்ருப்பேன். ஸோ எனக்கு ரொம்ப acne இருந்த டைமில் நான் செட்டஃபில் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ acne கம்மி ஆயிடுச்சுங்கிறனால மாற்றி மாற்றி கொஞ்சம் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். But safest products. So இந்த மாதிரி டபுள் கிளென்சிங் பண்ணிவிட்டு இந்த கிளென்சரை யூஸ் பண்ணி நம்ம ஃபேஸ் வாஷ் பண்ணும்போது நம்ம ஃபேஸில் இருக்கிற எக்ஸஸ் அழுக்கு, சன்ஸ்க்ரீன் எல்லாமே வந்து போர்ஸை சுத்தமாக க்ளீன் பண்ணி எல்லாம் வெளில வந்துடும். ஸோ நம்ம போர்ஸ் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். எந்த ப்ராடக்ட் போட்டாலும் சூப்பராக அப்சர்வ் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கும். ஸோ அதுக்காக தான் சொல்கிறது double cleansing is very important. So நான் போய் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். ஸோ இப்போ முகம் பாருங்கள் எவ்வளோ வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. ஸோ இந்த நைட்டு ஸ்கின் கேர் ரொட்டீனில் டபுள் கிளென்சிங் பண்ணியாச்சு. கிளென்சர்ஸ் வந்து யூஸ் பண்ணி ஃபுல்லாக நம்ம ஃபேஸை தரவாக க்ளீன் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து பார்த்தீங்கன்னா சீரம். ஸோ இந்த சீரம் வந்து ஏன் ஃபேஸ் வாஷ் பண்ணது அப்புறமே யூஸ் பண்ணுறோன்னா, சீரம் வந்து ரொம்பவே லைட்டாக இருக்கும், க்ரீமி அண்ட் திக்காக இருக்காது. ஸோ திக்காக இருக்கிற ப்ராடக்ட்டை வந்து ஃபேஸ் வாஷ் பண்ண உடனேவே நம்ம போடக்கூடாது. சப்போஸ் இப்போ உங்களுக்கு ஸ்கின் கன்சர்ன் இருக்கிறனால சொல்கிறேன். சப்போஸ் எனக்கு முகத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் மாய்ஸ்சரைசர் மட்டும் தான் யூஸ் பண்ணேன்னா அப்வியஸ்லி ரைட் நீங்கள் யூஸ் பண்ணலாம். பட் உங்களுக்கு ஏதாவது ஸ்கின் கன்சர்ன் இருக்குது, pigmentation, acne, scar marks, open pores இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இருந்தாலும் சீரம்ங்கிற ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயத்தை ஃபாலோ பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு மாய்ஸ்சரைசருக்கு போகலாம். இப்போ வந்து நான் லிபாம் வந்து அப்ளை பண்ணிக்கிறேன். அட் ப்ரெசென்ட் இந்த ஜோவிஸோட இந்த ஹெர்பல் லிபாம் தான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு லிப்பு வந்து கொஞ்சம் tan ஆகிடுச்சு நடுவில் இந்த வெயில் சீசனில். நான் இவ்வளோ நேரம் ஃபாஸ்ட்டாக பிக்மெண்டேஷன் ரிமூவ் பண்ணுறதுக்கு ஒரு சீரம்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? கோஜிக் சீரம் தான் வந்து நம்மளோட பிக்மெண்டேஷனுக்கு நல்ல ரிசல்ட் இருக்கும். ஆல்ஃபா அர்புட்டின் வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த ரெண்டு சீரம் வந்து உங்களோட பிக்மெண்டேஷனை ரிமூவ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். பட் எனக்கு ரொம்ப புது புதுசான சீரம் எல்லாம் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு எனக்கு இல்லை. ஒரு சீரம் தீர்ந்ததுக்கப்புறம் தான் அது தீர போகிற கட்டத்தில் இன்னொன்று வாங்குவேன். ஸோ இப்போதைக்கு எனக்கு வந்து ஆல்ஃபா ஆர்புட்டினை பற்றி தெரியல. பட் அதே ஒரு சேம் குணம் வந்து கோஜிக் இருக்கிறனால நான் கோஜிக் தான் வந்து யூஸ் பண்ணுறேன். ஸோ இனிஷியல் 1 இயர் முன்னாடி என்னோட பிக்மெண்டேஷன் ரிமூவ் பண்ணுறதுக்கு once upon a time vitamin C வந்து யூஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் நாள் கழிச்சு அந்த பாட்டில் தீரும்போது கோஜிக் சீரம் வந்து வாங்கியிருந்தேன் டெர்மாகோ பிராண்ட்லேருந்து.
டாக்டர் ஷீத்தோட கேசர் அண்டு கோஜிக்கோட க்ரீம். இது சீரம் கிடையாது. ஸோ அதே 30 ml wait, ஆனால் சீரம் இல்லை, க்ரீம் ஃபார்மில் வரும். பட் ரொம்ப க்ரீமி இல்லை, I hope ஜெல்லுன்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி பிக்மெண்டேஷன்னு சொல்லியிருக்கு. ஸோ அவங்க என்ன தான் டெய்லின்னு சொன்னாலும் அதையெல்லாம் வந்து சீரமோட விஷயத்தில் நம்பாதீங்க. டெய்லி எந்த ஒரு சீரமும் யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா வந்து கோஜிக் it self ரொம்ப ஸ்ட்ராங்கரான சீரம். ஸோ அதை வந்து நம்ம டெய்லி யூஸ் பண்ணும்போது நம்ம ஸ்கின் வந்து காலப்போக்கில் அது வந்து சென்சிட்டிவாக ஆகி ரொம்ப சாஃப்டாக தின்னாக ஆகிடும். ஸோ அந்த மாதிரி ஆகும்போது நம்மளுக்கு டக்கு டக்குன்னு acne பிரேக் அவுட்ஸ் வந்து வரலாம். சடனாக வெயிலில் போகும்போது கூட நம்ம இந்த மாதிரி சாஃப்ட் ஆகிடுச்சுன்னா ஸ்கின்னு அப்புறம் வந்து நம்மளுக்கு acne வரும். ஸோ அதனால தான் வந்து ஒரு கிராஜுவலாக கொண்டு போகணும். ஒரு நாள் விட்டு ஒரு நாள், 2 days once. நான் இது வந்து இது என்னோட ஃபார்முலானே சொல்லலாம். எந்த ஒரு ப்ராடக்ட்ஸையும் வந்து 2 days once, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் யூஸ் பண்ணுறது. நான் என்ன தான் வந்து டாக்டர் நிறையா டெய்லி யூஸ் பண்ணுங்கள், ஒன்றும் ஆகாது, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, இதெல்லாம் ஒன்றும் ஆகாதுன்னு சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன். வந்து பார்த்திங்கன்னா கேசரோட எக்ஸ்ட்ராக்ட் இருக்குது, 2% கோஜிக் ஆசிடும், 1% நியாசினமைடும், அதுக்கப்புறம் 0.5% கிளைகாலிக் சீரமும் இருக்குது. நம்ம எல்லாருக்கும் தெரியும் கோஜிக் ஆசிட் வந்து பிக்மெண்டேஷன் ரிமூவ் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணும். ஸோ நியாசினமைட் சொன்ன மாதிரி எல்லாராலையும் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு சீரம், ரொம்ப ஸ்கின் பேரியரை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அதுவும் இல்லாமல் Uneven ஸ்கின்னை ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஹெல்ப் பண்ணும். So glycolic serum as usual நம்மளோட ஸ்கின்ல இருக்கிற ஆயில், எக்ஸஸ் ஆயிலை ரிமூவ் பண்ணுறதுக்கும், இந்த ஃபைன் லைன்ஸ் அது இதுன்னு ஏஜ் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் எல்லாம் ட்ரீட் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த ஒரு பர்டிகுலர் கோஜிக் சீரம் வந்து ஏன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னா, இதை 3 ப்ராடக்ட்ஸ் சேர்ந்து ஒரே ப்ராடக்ட்டில் இருக்குது. நம்ம தனித்தனியாக காசு இன்வெஸ்ட் பண்ண தேவையில்லை. ஸோ இதில் 3 இன்க்ரீடியன்ட் ஒன்றா இருக்கிறனால நம்மளுக்கு வந்து காசு சேவ்னு சொல்லலாம். தனியாக ஒரு நியாசினமைட் வாங்கணும், தனியாக ஒரு கிளைகாலிக் வாங்கணும், தனியாக ஒரு கோஜிக்கெல்லாம் வாங்கணும் அப்படியெல்லாம் இல்லை. ஈவன் உங்களுக்கு இதுதான் கிடையாது, இன்னும் வேறு ஏதாவது சீரம்ஸ் எல்லாம் வாங்குறீங்கன்னா இந்த மாதிரி கம்பைன்டு சீரம் வந்து வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அது இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட் ரிசல்ட் தரும். பிகினராக இருந்தீங்கன்னா நீங்கள் சிங்கிள் சீரம் மட்டும் யூஸ் பண்ணுங்கள், சிங்கிள் இன்க்ரீடியன்ட். நீங்கள் வந்து ஒரு 1 month 2 month சீரத்துக்கு செட் ஆகிடுச்சு அப்படின்னா வந்து நீங்கள் இந்த அட்வான்ஸ் லெவலுக்கு போகும்போது இந்த மாதிரி 2-3 இன்க்ரீடியன்ட் மிக்ஸில் இருக்கிற சீரம் வந்து வாங்கலாம். ஸோ அதில் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரியான பர்சன்டேஜ் வந்து டிவைட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஸோ அதான் இந்த சைஸ் எடுக்கிறோம், ஒரு பட்டாணி சைஸ். நீங்கள் வந்து இப்போ டோனரெல்லாம் யூஸ் பண்ணணுன்னா தயவு செஞ்சு கிளைகாலிக் டோனர்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. Because இதுலேயுமே கிளைகாலிக் இருக்குது. ஸோ ஒரு ரோஸ் வாட்டர் டோனர்னால் ஆப்வியஸ்லி நீங்கள் யூஸ் பண்ணலாம். ரோஸ் வாட்டர் ஹார்ம்ஃபுல் கிடையாது. பட் ஆக்டிவ் இன்க்ரீடியன்ட் இருக்கிற கிளைகாலிக் டோனர் இது கூட யூஸ் பண்ணக்கூடாது. தனிப்பட்ட முறையில் என்னைக்காவது யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம். நம்ம சீரம் வந்து எப்படி போடுறோமோ அதே மாதிரி தான். பட் ஆனால் இது போட்டதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து மாய்ஸ்சரைசர் தேவைப்படாது. இது என்னோட அனுபவத்தில் சொல்லி ஒன் ஆல்டர்னேட்டிவ் டேஸ் இல்லைனா 2 days once, weekly 3 நாள் இந்த மாதிரி எல்லாம் ட்ரை பண்ணுங்கள் பிகினர்ஸ் எல்லாம். டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு எப்போ எதிர்பார்க்கலாம்னா குறைஞ்சது ஒரு 1 வீக்லேயே பார்த்தீங்கன்னா நம்மளோட dark spots, pigmentation, tanning எல்லாம் வந்து கொஞ்சம் நல்லாவே ரெடியூஸ் பண்ணியிருக்கும். உங்களுக்கு வந்து சிவியர் pigmentation இருக்குன்னா அது வந்து சரியாகிறதுக்கு கிட்டத்தட்ட கொஞ்சம் நாள் ஆகும். பட் ஆனால் இந்த dark spots எல்லாம் இருக்குது, tan எல்லாம் இருக்குது அப்படின்னா வந்து சூப்பராக வந்து நம்மளுக்கு இது ஒர்க் ஆகும். வெயிலெல்லாம் போகும்போது தயவு செஞ்சு உங்களோட சன்ஸ்க்ரீனை மிஸ்ஸே பண்ணாதீங்க. சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணுறது ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் இந்த மாதிரி ஆக்டிவ் இன்க்ரீடியன்ட் யூஸ் பண்ணும்போது. ஏன்னா வந்து இது கொஞ்சம் ஸ்ட்ராங்கராக இருக்கும், நம்மளோட ஸ்கின்னை வந்து சரி செய்கிற வேலையை பார்த்துட்டு இருக்கும். ஸோ சப்போஸ் நீங்கள் ரெக்கவரி டைமில் போய் நீங்கள் வெயிலில் நின்றுட்டு வந்துட்டு முகத்தை வெயிலில் காட்டிட்டு நல்லா ஊர் சுற்றிட்டு வந்துட்டு tan ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக கருப்பாயிடும். அதை நான் வந்து கேட்கணும்னு அவசியம் இல்லை, கண்டிப்பாக உங்கள் ஸ்கின் டேமேஜ் ஆகும். அதனால் சன்ஸ்க்ரீன் ரொம்ப முக்கியம். முகத்தை கட்டிக்கிட்டாவது வெளியில் போங்க, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நான் இதை தான் பண்ணுவேன். ப்ரெசென்ட் இப்போ 1 மந்த்தாக வந்து இந்த மினிமலிஸ்டோட விட்டமின் கே அண்ட் ரெட்டினால் இருக்கிற ஒரு ஐ க்ரீம் தான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். சப்போஸ் நீங்கள்லாம் வந்து 30 அபவ் 25 அபவ்லலாம் இருக்கீங்க, உங்கள் கண்ணுக்கடியில் அந்த ஸ்கின் வந்து டார்க்கராக இருக்குது, tan ஆகுது, சுருக்கமாக இருக்குது அப்படின்னா வந்து அதை ரிப்பேர் பண்ணுறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப் பண்ணும். Because இதில் வந்து ரெட்டினால் இருக்குது. ஸோ உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் ரெட்டினால் என்ன வேலை பண்ணணும்னு. ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கிட்டு ஸோ இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு நல்லா வந்து clock wise anti clock wise வந்து நல்லா மசாஜ் பண்ணுங்கள். உங்களோட கண் இருக்கிற ஏரியாவில் ரொம்ப டார்க்காக இருக்குது, சுருக்கம்லாம் வருதுன்னா வந்து நல்லா ரெக்கவரி பண்ணும். இப்போ வீடியோவில் சொன்ன மாதிரி என்னென்ன ஃபாலோ பண்ணணுமோ அதை எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணுங்கள். தெரியாத உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணிவிடுங்க. அப்படியே நீங்களும் நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப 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 மோட்டிவேஷனாக இருக்கும். நாளைக்கு இன்னொரு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். டாட்டா, பாய்.